பழனிசாமி நீங்களாகவே ராஜினாமா செய்ய வேண்டும் பொதுச் செயலாளர் பதவி. அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு? இந்த சனி எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தாமல் நகலாது. இரட்டை இலை சின்னத்தை தோற்கடிக்கப்பட்ட மாபாவி, சத்தம் போட்டு சொல்லுங்க, சேலத்துக்கு கேட்கட்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் இயக்கத்தை உருவாக்கிய போது கழகம் நேரான பாதையில், நீதியின் பார்வையில், தர்மத்தின் பாதையில் செல்ல வேண்டும் என்று இந்த இயக்கம் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களுக்கான உருவாக்கப்பட்ட இந்த இயக்க தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றி கழக சட்ட விதிகளை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். பல்வேறு சட்ட விதிகள், அந்த சட்ட விதிகளில் காலத்திற்கு தகுந்த மாதிரி சில நேரங்களில் சில விதிகளை மாறுதல் செய்யலாம் அல்லது திருத்தம் செய்யலாம் என்ற விதிமுறையும் புரட்சித் தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் தொண்டர்களுக்கான உரிமையாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு விதியை உருவாக்கினார். அது என்ன விதி என்று சொன்னால், கழகத்தினுடைய உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளர் என்ற பதவி. அந்த பொதுச் செயலாளர் என்ற பதவியை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை தேர்தல் மூலமாக நம்முடைய தொண்டர்கள் உங்களுக்காகத்தான் புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கினார். இந்த இருவரும் தலைவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு கழகத்தை யாராலும் வெல்ல முடியாத எஃகு கோட்டையாக நம்மிலே தந்திருக்கிறார்கள். முதலாவது தர்ம யுத்தம் முடிவடைந்து இரு பிரிவாக இருந்த நாம் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலர் முப்பது ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுயிர் தந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றியிருக்கிறார் என்று நாமெல்லாம் மகிழ்ச்சியோடு இதய சுத்தியோடு நடைபெற்ற அந்த நேரத்தில் நடைபெற்ற கழக பொதுக்குழுவில் இனிமேல் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்தான் என்று தீர்மானத்தை நாம் நிறைவேற்றினோம். அந்த தீர்மானத்தையும் இன்றைக்கு ரத்து செய்து பொதுச் செயலாளர் என்ற பதவியை உருவாக்கியிருக்கிறார். பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாதான் என்று நாம் தீர்மானம் நிறைவேற்றியதற்கு பின்னால் கழகத்தினுடைய தலைமை பொறுப்பிற்கு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற இரண்டு பதவிகளை உருவாக்கலாம் என்ற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய தேர்தல் கமிஷன் நம்முடைய கழகத்தினுடைய விதிகளின்படி முதுநிலை பட்டியலின்படி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முதலாவதாக, இரண்டாவது அவைத்தலைவர், மூன்றாவதாக கழகத்தினுடைய பொருளாளர். நாம் இரு பிரிவாக இருந்து இணைந்ததுக்கு பின்னால் இந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்வு நடத்தி பொறுப்புக்கு வருகிற வரை அவைத்தலைவராக மதிசூதனும் கழகத்தினுடைய பொருளாளராக என்னையும் தான் இந்திய தேர்தல் ஆணையம் கழகத்தை வழிநடத்துவதற்கு ஆணை பிறப்பித்தது. நாங்கள் இருவரும் நாலு வருஷம் கழகத்தினுடைய விதிகளை காப்பாற்றி கழகத்தை வழிநடத்தி கழகத்தினுடைய சட்ட விதிகளும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கழகனுடைய அமைப்பு ரீதியான தேர்தல் நடைபெறும் என்ற விதி இருந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கழகத்திற்கு இணை ஒருங்கிணைப்பாளருக்கும் ஒருங்கிணைப்பாளருக்கும் தொண்டர்களுடைய வாக்குகளை பெற்று இப்பதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுய ரூபத்தை காமிக்கிறார். தலைமை கழகத்திலே கூட்டத்தை போட்டு ஒற்றை தலைமை வேண்டும் என்று அவர் மற்றவர்களெல்லாம் அவருடைய அறுவரையெல்லாம் பேச வைக்கிறார். இப்ப தனியா வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் முடிஞ்சு ரெண்டு மாசம் கூட ஆகலையே, ஒற்றை தலைமை எதற்கு? இரட்டை தலைமையில் தான் நீங்க சொல்லித்தானே இரட்டை தலைமையை நாங்கள் உருவாக்கணும். அதை வைத்து தானே நான்கு ஆண்டுகள் கழகத்தை நல்ல வழியில் நேராக பயணித்தோம். இப்போதைக்கு இந்த இது இல்லை இல்லை, இவர் திறமையான முதலமைச்சர். ஒரு முதலமைச்சரே கட்சியுடைய பொதுச் செயலராக இருந்தால், ஒத்தை தலைமையில் பொதுச் செயலாளர் இருந்தால் அது இரண்டையும் பார்ப்பதற்கு அவருக்கு லகுவாக இருக்கும் என்று தவறான ஒரு பஞ்சாயத்தை அங்கே பேசினார்கள். அத்தனை மாவட்ட கழக செயலராகவும் தலைமை கழகராகவும் இதை தந்து, எதை தந்து நல்லா பாருங்க கையை, எதை தந்து எப்படி கூவாத்தூரில் அவர் முதலமைச்சராக வருவதற்கு பொன்னும் பொருளும் பணமும் கொடுத்து ஜனநாயக முறையில் இல்லாமல் குறுக்கு வழியில் முதலமைச்சரானாரோ அதே போல இதையும் தன்னிடம் குவித்து வைத்திருக்கிற பணத்தை கொண்டு காரியத்தை சாதிக்க வைக்கணும். அப்போதான் நம்ம அந்த தர்ம யுத்தத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் தர்ம யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், கழகத்தினுடைய சட்ட விதியை ஐம்பது ஆண்டு காலம் அந்த இருவரும் தலைவரும் காப்பாற்றிய அந்த தர்மத்தின் வழியிலிருந்து நீங்கள் வெளியிருக்கிறீர்கள். நான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பழனிசாமி அவர்களை, அவரோடு இருக்கின்ற அறுவடிகளே, பழனிசாமி மிகவும் திறமையானவர், அவர் தரும் அவர் தலைமையில் இயக்கம் நன்றாக வளரும் என்று நீங்கள் சொன்னீர்களே. பழனிசாமி பொறுப்பிற்கு வந்த பிறகு நடைபெற்ற எட்டு தேர்தல்களில் தோல்வி.
ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதில் நாம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் எண்பது சதவீதம் நம்ம அதில் வெற்றி அடைவோம். பேரூராட்சிக்கு தேர்தலிலும் தோல்வி. அதனால மீண்டும் அவரதே முதலமைச்சராக வரேன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை தலைமை கழகத்தில் நிறைவேற்றணும்னு மாவட்ட கழக செயலகத்தில் பேச வைக்கிறார். ஒத்துக்கொண்ட என்று சொன்னால் இப்பொழுது அறிவிக்க வேண்டாம், தேர்தல் முடிந்தப்ப நீங்க முதலமைச்சராக வந்துக்கங்க அப்படின்னு சொன்னோம். இல்லை இல்லை இல்லை, இப்பயே நிறைவேற்றணும், நீங்களே போய் வெளியே வந்து பேட்டி கொடுக்கணும்னாங்க. அந்த பாவத்தையும் நாங்கள் தான் செஞ்சோம். என்ன நடந்தது? எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக வர வேண்டும் நடந்த சட்டமன்ற தேர்தல் என்ன நடந்தது? அவர் முதலமைச்சராக வர முடிஞ்சதா? இரட்டையில தோற்கடிக்கப்பட்டது. ஏன்? பொதுமக்களும் கட்சியுடைய தொண்டர்களும் அவரை ஏற்கவில்லை, நம்பவில்லை. இதுதானே நடந்தது. ஏன் நம்பவில்லைன்னா நம்பிக்கை துரோகம். தமிழக மக்களுடைய நன்மை நன்மதிப்பை இந்த ஐம்பது ஆண்டு காலம் பெற்று வந்தோம். இன்னைக்கு என்ன நிலைமை? மாண்புமிகு பாரத பிரதமர் பத்தாண்டு காலம் முதல் இந்திய திருநாட்டை சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறார். மீண்டும் பல தேர்தல் வருது. அவர் தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைச்சு பக்கத்தில் வலதுபுறத்தில் உட்கார வைக்கிறார். வலதுபுறத்தில் உட்கார வச்சு அனுப்பிச்சு ஒரே வாரத்தில் நான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விளைவிக்கிறேன். அன்னைக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சு எடப்பாடிக்கு சனி வந்து உச்சந்தலையில் உட்கார்ந்துருக்கு. இந்த சனி எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தாமல் நகலாது. பழனிசாமி நீங்களாகவே ராஜினாமா செய்ய வேண்டும் பொதுச் செயலாளர் பதவி. நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவர் தான் என்று நாங்கள் இதய சுத்தியோடு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு? அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் இரட்டையிலே தோற்கடிக்கப்படுவதற்கு யார் காரணம்? எவ்வளவு உரிய கட்சி, எவ்வளவு உரிய தியாக கட்சி, அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வித்தியாசத்தில் இரட்டை இலை சின்னத்தை தோற்கடிக்கப்பட்ட மாபாவி. சத்தம் போட்டு சொல்லுங்க, சேலத்துக்கு கேட்கட்டும்.